போன வருஷம் லண்டனில் ஒரு இயற்கை வரலாற்று அருங்காட்சியகம் சார்பில் பெஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபர் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது எந்த கேட்டகரினா வைல்ட் லைஃபு. இதில் வந்து இந்தியாவை சேர்ந்த ஒரு சின்ன பையன், அவன் வயசு 10 தான், அவன் வந்து ஜெயிச்சிருக்கான்னு சொன்னால் நம்புவீங்களா? அவன் வந்து பெங்களூரை வந்து சேர்ந்தவன். இவன் வந்து அவங்க அப்பா கூட நல்லூரில் இருக்க ஒரு புளியந்தோப்புக்கு போயிருக்காரு. அப்போ போகிற வழியில் ஒரு கோவிலில் கிருஷ்ணரோட சிலை இருக்குது. அந்த கிருஷ்ணரோட சிலையிலேருந்து கிருஷ்ணன் வந்து புல்லாங்குழல் ஊதுறாரு. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சிலந்தி இருக்குது. இது பார்க்க அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த சின்ன பையனுக்கு. என்ன பறிச்சுட்டு அவன் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா விஹான் அவன் பேர். அவன் வந்து என்ன பண்ணிருக்கான், இது வந்து புல்லாங்குழல் இசையால் இது வந்து கவரப்பட்டிருக்கு, சிலந்தி வந்து கவரப்பட்டிருக்கு. இதை எடுத்து ஃபோட்டோ எடுத்து 10 வயசுக்குள்ள கேட்டகரியில் பெஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபர் அவார்டு வந்து இவன் வாங்கியிருக்கான். சூரிய வம்சம் படத்தில் சரத்குமார் பஸ் ஓட்டி பெரிய ஆளாயிருப்பார். அதே போல் மூலிகையை வச்சு ஒரு மனுஷன் பேராளர்னு சொன்னால் நம்புவீங்களா? அவர் தாங்க ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த படாயத் சாகு. இவர் வந்து 1.5 ஏக்கரில் 3000 வகையான மூலிகை செடிகளை வந்து வளர்த்து வேலைக்கு ஆட்களை கூட வைக்காமல் இவரே ஒவ்வொரு செடியாக போயிட்டு கண்ணு கருத்துமாக பார்த்து இது வரைக்கும் வளர்த்து வந்தார். இவருக்கு ஒடிசா மாநிலமும் இவருக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இவர் இந்த மூலிகை செடி அங்கே இருக்க எல்லா மக்களுக்குமே ஃப்ரீயாகவும் கொடுத்தாரு. அதே போல் உடம்பு ஏதாவது சரியாமல் இருந்தால் எல்லோரும் வந்து இவங்கள் தான் வந்து மூலிகை வந்து வாங்கிக்கிட்டாங்க. அதே போல் இவருடைய மூலிகை செடியை பற்றி நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து மனதின் குரல் என்ற நிகழ்ச்சியில் வந்து இவரோட மூலிகை செடியை பற்றி பேசியிருக்காங்க. அதே போல் இவர் முயற்சியை பாராட்டி 2023க்கான பத்மஸ்ரீ விருதையும் பெற்றிருக்காரு. இப்போ சொல்லுங்கள், மூங்கிலை வச்சு எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காருன்ட்டு. அயன்மேன் ஆஃப் இந்தியா சின்ன வயசில் என்ன பண்ணாரு தெரியுமா? என்ன சொல்கிற, அயன்மேன் இந்தியாவில் இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க இருக்கார். அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அவர் சின்ன வயசில் என்ன பண்ணுறாரு, ஸ்கூலுக்கு போகிறாரு. அந்த ஸ்கூலுக்கு போகும்போது பெண்ணை வந்து ஒரு கடையில் போய் வாங்குறாரு. இதை வந்து அவரோட டீச்சர் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு, நான் தான் எங்கள் ஸ்கூல்லேயே எல்லாருக்கும் பென்சில் பென்லாம் விற்கிறேன்ல, நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் போய் கடையில் வாங்குற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தனக்கு நஷ்டமாயிடுமோன்ட்டு அவர் வந்து அந்த ஆசிரியர் மாணவரை பற்றி கேட்குறாரு. இப்படி கேட்டோடனே அவர் அந்த மாணவர் வந்து கேட்குறாரு, நீங்கள் என்ன உங்ககிட்ட வாங்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை, எங்களை பொரிச்ச கடையில் வந்து நாங்கள் வந்து வாங்கிப்போம், நீங்களாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறாரு. அதை பார்த்துட்டு, இல்லை நீ இங்கே தான் வாங்கணும், இல்லைன்னா நான் வந்து உன்னை இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அச்சுறுத்தியிருக்காரு. அந்த மாணவர் என்ன பண்ணிருக்காருன்னா, எல்லா பசங்களும் சேர்த்து 6 நாள் கிளாஸை வந்து புறக்கணிச்சிருக்காரு, அதாவது போராட்டம் பண்ணிருக்காரு. இதை வந்து அவங்க பிரின்சிபலுக்கு தெரிஞ்சு பிரின்சிபல் கூப்பிட்டு கேட்கும்போது சொல்லியிருக்காரு. சொல்லிவிட்டு இந்த மாதிரி நீ வந்து பண்ணக்கூடாது, இனிமேல் நீங்கள் பென்சில் பென்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தா சர்தார் வல்லபாய் பட்டேல். உங்களுக்கு இந்த டவுட் இருந்திருக்கா? அது என்னென்னா, வானத்தில் மேகம் மட்டும் எப்படி மிதக்குது, ஏன் அப்போ அதுவும் கிராவிட்டி மூலியமாக கீழே வரணும்ல, அது மட்டும் ஏன் மிதக்குது அப்படின்னு டவுட் இருந்தால் நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன், இது செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு அதில் வந்து ஒரு கோலி இருக்குல்ல, நம்ம விளையாடுவோம்ல, அந்த கோலியை உள்ளே போட்டு பாருங்கள். அது என்ன ஆகிடும், உள்ளே முழுகிடும். இப்போ இதுவே ஒரு ரப்பர் பால் எடுத்து போட்டால் அது வந்து மிதக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏன்னா ரப்பர் பாலோட டென்சிட்டி வந்து வாட்டரோட டென்சிட்டியோட கம்மியாக இருக்கும். அதே தான் இதுக்குமே மேகமோட டென்சிட்டி வந்து நம்மளோட எர்த்தோட டென்சிட்டியோட கம்மியாக இருக்குது. அதனால் அது மேகம் வந்து மிதக்க ஸ்டார்ட் ஆகிடுது. நீங்கள் டீ லவர்ஸா? அப்போ நீங்கள் கன்ஃபார்ம் இதை வந்து பார்க்கணும். ஏன்னா டீயை பற்றி இருக்க இன்ஃபர்மேஷன். இப்போ வந்து ஒவ்வொரு ஃபுட்டுக்குமே ஒவ்வொரு அங்கங்கே அங்கே இருக்க ஐடென்டிட்டி, அதாவது இந்த பிளேஸில் மட்டும்தான் இந்த ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்றது தான் புவிசார் குறியீடு அப்படின்ட்டு அந்த ஃபுட்டுக்கு வந்து வளருவாங்க. அதான் அந்த ஃபுட்டுக்கே ஒரு பெருமை. அப்படி இந்தியாவில் இருக்க எவ்வளோ ஃபுட்ஸ் இருக்குது, ஆனால் டீ தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த குறியீடை வந்து வாங்கிச்சு. அதுவும் எந்த இடத்து டீன்னு பார்த்தா டார்ஜிலிங் டீ. அதாவது அப்போ இப்போ சைனா வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே டீலாம் வந்து குடிச்சிருக்காங்களாம். அப்போ வந்து என்ன ஆச்சு, 1983ல் எல்லா உலக நாடுகளும் டீக்கு வந்து பெஸ்ட்டு டீ அப்படி எது கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய உலக நாடுகளும் வந்தது. நம்ம இருக்க டார்ஜிலிங் டீன்னு இருக்குல்ல, அதுதான் அதுக்கப்புறமாட்டு புவிசார் குறியீடு அதை வாங்கி இன்னி வரைக்கும் டார்ஜிலிங் டீ தான் ஒரு வேர்ல்டு பெஸ்ட்டு டீயாக இருக்குது. என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா, ஏன் தங்கம் மட்டும் ஏன் ரேட்டு மட்டும் ஏறிக்கிட்டே போகுது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஆனால் தங்கத்தோட விலை அதிகமான உள்ள எலமெண்ட்ஸுமே இருக்குது. அது என்னென்னு பார்த்தோன்னா, நீங்கள் சப்போஸ் இப்போ வந்து ஒரே ஒரு கிராம் ஃப்ரான்சியம் மட்டும் இப்போ நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் 830 கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு கிராமுக்கு வந்து 830 கோடி ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் காலிஃபோர்னியம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு எலமெண்ட் இருக்குது. அது நீங்கள் ஒரு கிராம் வச்சுருந்தா 22,000 லட்சம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து தங்கம் இதே மாதிரி நிறைய எலமெண்ட்ஸு வந்து பூமியில் கிடைக்க ரேராக இருக்குது. அதனால தான் அதோட ரேட்லாம் வந்து அதிகமாக இருக்குது. நான் சொன்னேன் ஃப்ரான்சியம், அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு கிடச்சிதுன்னா நீங்கள் தான் அவ்வளோதான், அடுத்த கோடீஸ்வரனே நீங்கள் தான் எடுத்தா. ஏன் அப்படின்னா ஒரு லெமன் சைஸில் இருக்க ஒரு தங்கம் எடுக்க 10 லட்சம் டன்னு களிமண்ணை வந்து நம்ம வெட்ட வேண்டியதாக இருக்குது. அதுக்கு அப்போ எவ்வளோ செலவாகும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. நம்ம டெய்லி காலையில் அவசர அவசரமாக வேலைக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு டெய்லி போகும்போது எப்போவுமே எல்லாருமே மாட்டுறது சிக்னலில் ஒரு வாட்டி நிற்போம். அப்போ நிற்கும் போது நம்ம சுற்றி என்ன பார்ப்போம், எல்லாம் வந்து கையேந்துவாங்க, அதாவது பிச்சை எடுப்பாங்க எல்லாருமே. அப்படி இந்தியா முழுக்க 2011ஆம் ஆண்டில் சென்சஸ் படி எத்தனை பிச்சைக்காரங்க அங்கே இருந்தாங்கன்னு பார்த்தா 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட பிச்சைக்காரங்க 2011ஆம் ஆண்டுலேயே இருந்திருக்காங்க. இப்போ 2024. அப்போ இப்போ அதோட அதிகரிச்ச கூடுன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி போயிட்டு இருக்க சமயத்தில் இப்போ இதுக்கு வந்து பிச்சை எடுத்தால் இனிமேட்டு ஒரு கேஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தா இபிகோ செக்ஷன் 144, இது கீழே 4 பேர் அல்ல அதுக்கும் அதிகமானவங்க சேர்ந்து ஒரு பொது இடங்களில் பிச்சை எடுக்கும்போது நம்ம வந்து இந்த சில பேர் டார்ச்சர் பண்ணுவாங்கள்ல, காசு கொடுங்க காசு கொடுங்கன்ட்டு. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இந்த ரைட்ஸ் மூலிமா அவங்கள வந்து அரெஸ்ட்டும் பண்ணலாம். இதே மாதிரியே 2017 நாக்பூர்லேயும் ஹைதராபாத்லேயும் போலீஸ் வந்து அரெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க பிச்சை எடுத்ததுக்காக.